Welcome to our channel. வணக்கம். இப்போ இந்த டைஸ் வச்சு இந்த பான்ஸு, இது கலர் பான்ஸு. இது பாருங்கள், கீழே ஒவ்வொரு கலர் இருக்கும். இந்த கலர்ஸை வச்சு நம்ம விளையாடுற விளையாட்டு இது. பிள்ளைங்களுக்கு மெமரி பவருக்காக விளையாடுறது. பாருங்கள், நான் டைஸ் போடுறேன், பிளாக். இப்போ நான் இது எடுத்தேன்னா பிளாக்னால் நான் வச்சுக்கணும். இதே மறுபடி போடுறேன், மறுபடியும் பிளாக்னால் நான் எடுக்கிறேன், இது ப்ளூ ஆகிடுது. ஸோ இதை நான் இதை மறுபடியும் வச்சுக்குவேன். இப்போ ஆப்போசிட் பார்ட்டியில் உட்காந்துருக்க பிள்ளைங்க ப்ளூ ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ மறுபடியும் அதுங்க ப்ளூ போட்டுச்சுன்னாக்கா, இப்போ நான் ரெட்டு போட்டிருக்கேன், ரெட் எடுத்துட்டேன். இப்போ பிளாக்னால் நான் பிளாக் எடுக்கிறேன், பிளாக் எடுக்கலை, எல்லோ எடுக்கிறேன். இப்போ நான் அதில் வச்சுருவேன். அப்போ ஆப்போசிட் பிள்ளைங்க அதை ஞாபகம் வச்சுக்கும். ஸோ இது மாதிரி இப்படி போட்டோம்னாக்கா, இப்போ நம்ம பிளாக் எடுத்தால் பிளாக் எடுக்கலை, ஸோ ப்ளூ எடுத்திருக்கேன். ஆப்போசிட் பார்ட்டி பிள்ளைங்க ப்ளூ போட்டால் உடனே இந்த ப்ளூவை வச்சு ஞாபகம் வச்சு இதை எடுக்கும். இந்த மாதிரி அந்த மாதிரி எடுக்கிறப்ப இந்த பிள்ளைங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாகும். அதனால் இந்த விளையாட்டை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க.